Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி ஒரு சுவையான அல்வா செய்ய போகிறோம். இதை வந்து வாயில் வச்சவுன்னு அப்படியே கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். ஒரு அரை கிளாஸ் வந்து நான் நெய் விட்டுருக்கேன். அந்த நெய் வந்து நல்லா கீட்டாகட்டும். கீட்டான பிறகு ஒரு கிளாஸ் வந்து நான் கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து ரவையும் போட்டுக்கிருவோம். ரவையும் போட்டுட்டு இதை நல்லா கிண்டி விட்டுக்கிருவோம். இந்த மாதிரி கிண்டும் பொழுது அந்த நெய்யிலையே வந்து நல்லா கடலை மாவும் ரவையும் நல்லா வறுபட்டு வரும். அந்த மாதிரி வறுக்கும் பொழுது நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஒரு வித வாசனையும் வரும், நல்லா மணமாக இருக்கும். இப்படியே கிண்டிகிட்டே இருக்கும் பொழுது அப்படியே பாதி வெந்த பிறகு அப்படியே ஒரு பபுள்ஸாக வரும். இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும் பொழுது நல்லா வெந்துட்டு இருக்குது. இப்போ அப்படியே திரும்பவும் அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு 2 நிமிஷம் கிண்டிகிட்டே இருக்கும் பொழுது ஒரு 7-8 நிமிஷம் அப்படியே கிண்டணும். கிண்டின பிறகு இந்த மாதிரி பபுள்ஸ் வந்து திரும்பவும் வரும். வந்துட்டு இருக்கும்போது லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த டயத்தில் வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு 1/4 கிளாஸ் எடுத்திருக்கேன், அதையும் இதில் விட்டுக்கிடுவோம். இந்த பால் விடும் பொழுது இந்த அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் அந்த பால்லையே நல்லா அந்த கடலை மாவு வெந்துடும். வெந்தி அந்த கலர் வந்து நல்லா நம்மளுக்கு கிடைக்கும், கலர் கிடைக்கும். இந்த பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுது அப்படியே. இந்த மாதிரி நல்லா அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே இருக்கும் பொழுது மொத்தம் வந்து ஒரு 8 நிமிஷம் ஆகும் இந்த இது கிண்டுறதுக்கு. திரும்ப வந்து இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். கெட்டியாக வர்ற வரைக்கும் அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம்னா மாவு நல்லா வெந்து வரும் அந்த பால்லையே. இப்போ வந்து KRV சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு அரை கிளாஸ் வந்து சுகர் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுட்டு கொஞ்சம் வந்து கேசரி ஃபுட் கலர் வந்து ஆரஞ்சு ரெட் கலர் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு நல்லா கிண்டிக்கிடுவோம். இந்த மாதிரி அந்த சுகர் வந்து அந்த மாவோட நல்லா கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டணும். நல்லா கிண்டிகிட்டு இருக்கும் பொழுது சுகர் வந்து இப்போ நல்லா மெல்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம ஒரு கிளாஸ் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து ஊற்றணும். கொதிக்கிற தண்ணியை ஊற்றும் பொழுது அந்த மாவு நல்லா வெந்து வரும். ஆறின தண்ணியை ஊற்றினோம்னா கட்டி கட்டியாக வந்துடும். இப்போ வந்து இந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சே கிண்டணும். கூட்டி வச்சோம்னா அடி பிடிச்சிரும், ஒரு மாதிரி வாசனை வந்துடும். இப்போ வந்து சிம்மிலையே வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டும் பொழுது அப்படியே நல்லா கெட்டிப்பட்டு வரும். இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி சட்டியில் அப்படியே ஒட்டாமல் வர்ற வரைக்கும் கிண்டணும். அப்போ தான் வந்து அல்வா வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த அல்வா. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். இப்போ வந்து நல்லா கிண்டி ஓரளவுக்கு கெட்டி பட்டுருச்சு. மொத்தம் இந்த அல்வா செய்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுவிட்டு முந்திரியையும் கட் பண்ணி வச்சதை தூவிட்டு அப்படியே நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே கிண்டிக்கிருவோம். இப்போ வந்து நல்லா வந்து அல்வா வந்து சட்டியில் அப்படியே ஒட்டாமல் வருது பாருங்க. இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்தால் தான் அது வந்து பதம், கரெக்டான பதம். இப்போ வந்து இதை எடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம ஒரு தட்டில் வந்து எடுத்து பரிமாறிக்கிடுவோம். இப்போ வந்து அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை தட்டில் போட்டுக்கிடுவோம். இது வந்து அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது மேலே வந்து முந்திரி கொஞ்சம் கட் பண்ணதை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் தூவி விட்டுக்கிடுவோம். தூவி விட்டுட்டு பரிமாறிக்கிடலாம். Thank you for வாட்சிங்.